தமிழகத்தில் நடந்து முடிந்த பார்லிமெண்ட் தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலும் யார் வெற்றி பெறுவார் என கணித்து வீடியோ பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ஏற்கனவே திருவள்ளூர் தொகுதி உட்பட முப்பத்தி ஏழு தொகுதிகளை கணித்து வீடியோ பதிவு செய்துவிட்டோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை தரேன் பாருங்கள். இந்த பதிவில் பொள்ளாச்சி தொகுதியில் யார் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த பொள்ளாச்சி தொகுதியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி சார்பில் சுரேஷ்குமார் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சி சார்பில் விசந்தராஜன் அவர்களும், திமுக சார்பில் ஈஸ்வரசாமி அவர்களும், அதிமுக சார்பில் கார்த்திக் அப்புசாமி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இதில் யார் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஈஸ்வரசாமி அவர்கள் தான் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது நம்முடைய கணிப்பு. ஆனாலும் நான் கடந்த ஒரு நாலு தொகுதியை கணித்து லாஸ்ட்டாக போட்ட தொகுதியில் எல்லாமே கடுமையான போட்டி இருக்குன்னு சொல்லிட்டு வரேன். அந்த தொகுதியை தான் லாஸ்ட்டாக போட்டுட்டு வரேன். அதே மாதிரி தான் இந்த பொள்ளாச்சி தொகுதியிலும் கடுமையான போட்டி இருக்கும்.